என் உளம் நிறை நாட்டுமக்களே, இன்று ஏப்ரல் மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை. சில நாட்களிலே மே மாதம் தொடங்கிவிடும். நான் உங்களை சுமார் 108 ஆண்டுகள் முந்தைய காலத்திற்கு அழைத்துச் செல்லுகிறேன். 1917ஆம் ஆண்டு ஏப்ரல் மற்றும் மே என்ற இதே 2 மாதங்கள் தேசத்தின் விடுதலைக்காக ஒரு வித்தியாசமான போராட்டம் நடந்து வந்தது. ஆங்கிலேயர்கள் உச்சகட்ட அடக்குமுறையில் ஈடுபட்டிருந்தார்கள். ஏழைகள், வஞ்சிக்கப்பட்டவர்கள், விவசாயிகள் மீது அடக்குமுறை காட்டுமிராண்டித்தனத்தையும் கடந்த நிலையில் இருந்தது. பீகாரின் விளை நிலங்களில் இண்டிகோ, அதாவது அவுரி செடியை பயிர் செய்ய விவசாயிகளை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தி கொண்டிருந்தார்கள். அவுரி செடி சாகுபடியால் விவசாயிகளின் விளை நிலங்கள் மலடாகி கொண்டிருந்தன. ஆனால் ஆங்கிலேய காட்டாட்சி இதை ஒரு பொருட்டாகவே கருதவில்லை. இந்த நிலையில் 1917ஆம் ஆண்டில் காந்தியடிகள் பீகாரின் சம்பாரனுக்கு வந்தார். விவசாயிகள் காந்தியடிகளிடம் சென்று, எங்களுடைய நிலம் இறந்து கொண்டிருக்கிறது, உண்ண உணவு கிடைக்கவில்லை என்று முறையிட்டார்கள். லட்சக்கணக்கான விவசாயிகளின் இந்த துயரத்தை உணர்ந்து காந்தியடிகள் தன் மனதில் ஒரு உறுதிப்பாட்டை மேற்கொண்டார். அங்கிருந்துதான் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சம்பாரண் சத்தியாகிரகம் தொடங்கியது. அண்ணலின் சத்தியாகிரகத்தால் ஒட்டுமொத்த ஆங்கிலேய ஆட்சியும் ஆட்டம் கண்டது. வேறு வழி இல்லாமல் இந்த அவுரி செடி பயிர் செய்ய விவசாயிகளை வற்புறுத்தும் சட்டத்தை ஆங்கிலேயர்கள் நிறுத்தி வைக்க வேண்டியிருந்தது. சுதந்திர போராட்டத்தில் ஒரு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்திய ஒரு வெற்றி இது. இந்த சத்தியாகிரகத்தில் பீகாரைச் சேர்ந்த மேலும் ஒரு நல்மைந்தனுடைய மிகப்பெரிய பங்களிப்பும் இருந்தது. இவர்தான் நாடு விடுதலை அடைந்த பிறகு தேசத்தின் முதல் குடியரசுத் தலைவராக ஆனார். அவர்தான் மகத்தான ஆளுமையான டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இவர் சம்பாரண் சத்தியாகிரகம் பற்றி ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். சத்தியாகிரகா இன் சம்பாரண், சம்பாரணில் சத்தியாகிரகம் என்ற இந்த புத்தகத்தை அனைத்து இளைஞர்களும் படிக்க வேண்டும். சகோதர சகோதரிகளே, ஏப்ரலோடுதான் சுதந்திர போராட்டத்தின் பல மறக்க முடியாத அத்தியாயங்கள் இணைந்திருக்கின்றன. ஏப்ரல் மாதத்தின் 6ஆம் தேதியன்றுதான் காந்தியடிகளின் தாண்டி யாத்திரை நிறைவடைந்தது. மார்ச் மாதம் 12ஆம் தேதியன்று தொடங்கி 24 நாட்கள் வரை நடந்த இந்த யாத்திரை ஆங்கிலேயர்களை அசைத்து பார்த்தது. ஏப்ரல் மாதத்தில்தான் ஜலியான்வாலாபாக் படுகொலை அரங்கேறியது. பஞ்சாப் மண்ணின் மீது இரத்தத்தால் செம்மையான இந்த வரலாற்றின் அடையாளங்கள் இன்றும் கூட காணப்படுகின்றன. நண்பர்களே, சில நாட்களில் மே மாதம் 10ஆம் தேதியன்று முதல் சுதந்திர போராட்டத்தின் ஆண்டு நிறைவு வரவிருக்கிறது.
சுதந்திரம் வேண்டி புரியப்பட்ட அந்த முதல் போரில் எழுந்த தீப்பொறி மேலும் வலுவடைந்து லட்சக்கணக்கான வீரர்களுக்கு பெருங்கனலாக உருமாறியது. ஏப்ரல் 26ஆம் தேதியன்று நாம் 1857ஆம் ஆண்டு புரட்சியின் மகத்தான நாயகனான பாபு வீர்குமர் சிங் அவர்களின் நினைவு நாளை அனுசரித்தோம். பிஹாரின் மாபெரும் போராளி காரணமாக தேசம் முழுமைக்கும் உத்வேகம் கிடைத்தது. இப்படிப்பட்ட லட்சோப லட்சம் சுதந்திர போராட்ட வீரர்களின் காலத்தால் அழியாத உத்வேகங்களை உயிர்ப்போடு வைத்திருக்க வேண்டும். நாம் அவற்றிலிருந்து சக்தி பெற வேண்டும். இவை அமுத காலத்தின் நமது உறுதிப்பாடுகளுக்கு புதிய பலத்தை அளிக்கின்றன.